வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டுக்கு முன்புறம், அதாவது ஃப்ரண்ட் எலிவேஷனில் wallputty வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்ற சந்தேகம் வீடு கட்டுறவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு நண்பர்களே. அந்த சந்தேகத்தெல்லாம் தீர்க்கறதுக்கு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், காட்ட போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் wallputty வைக்க போகிறோன்னாவே நம்ம வந்து waterproofing பட்டி தான் வந்து நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணணும். எல்லாருமே சாதா wallputty use பண்ணுவாங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. waterproofing பட்டி வந்து பிர்லாவில் மட்டும்தான் இருக்கா இல்லையா? கண்டிப்பாக நண்பர்களே, இந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். waterproofing பட்டி வந்து எல்லா பிராண்ட்லேயுமே வந்துருச்சு. அது மாதிரி நீங்கள் பிர்லாவில் தான் யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணுங்கள், அதாவது waterproofing பட்டி யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து லைஃப் வரும். அதுவே நீங்கள் சாதா wallputty use பண்ணிங்கன்னா அது வந்து அந்த ஏர் கிராக் வந்துடும். உடனே உடனே பட்டி பேத்துட்டு வரும் நண்பர்களே. அதிக மழையிலையும் அதிக வெயில்லையும் படும்போது பேத்துட்டு வந்துடும் நண்பர்களே. ஆனால் அந்த ஃபால்ட்டுலாம் இந்த பட்டியில் இருக்காது. அதுக்காக தான் வந்து நம்ம waterproofing பட்டி யூஸ் பண்ணுறோம். இந்த பட்டி வந்து நம்ம நார்மலான wallputty மாதிரி யூஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இது மிக்ஸ் பண்ண சொல்ல மட்டும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டு தெரியும் நண்பர்களே. ஏன்னா நம்ம சாதா wallputtiயை உடனே மிக்ஸ் பண்ணிடலாம். ஆனால் waterproofing பட்டி வந்து தண்ணியில் மிதங்கக்கூடிய தன்மை உண்டு அதுக்கு. அது மாதிரி உடனே ட்ரை ஆகிடும். நமக்கு எந்த அளவுக்கு ஏரியா இருக்குதோ அந்த அளவுக்கு தேவையான பட்டி மட்டும் நீங்கள் எடுத்து மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் சாதா wallputty மாதிரி நீங்கள் அதிகமாக மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இதை பண்ணிங்கன்னா உடனே ட்ரை ஆகிடும், ஏடுடாக காஞ்சி போய்டும் நண்பர்களே. அதுக்காக தான் நீங்கள் தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிங்க. இந்த waterproofing நீங்கள் அதனுடைய பெனிஃபிட் அதுதான். நீங்கள் அப்படி அப்ளை பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஆனால் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும் நண்பர்களே. பாருங்கள், அது மாதிரி நீங்கள் wallputty வந்து வால்லையாக இருக்கட்டும், ஃப்ரண்ட் எலிவேஷன்லையாக இருக்கட்டும், நெட்டுக்கு பார்த்து குறுக்கு அப்ளை பண்ணுங்கள். அதுதான் வந்து மோடு பள்ளம் வந்து நீங்கள் அரெஸ்ட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த எலிவேஷனில் பார்க்குறதுக்கு ஒரு லுக்கு தெரியும் நண்பர்களே. அதுக்காக தான் இது மாதிரி அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், ரிசல்ட்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாவே front elevation வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவது மேக்ஸிமம் waterproofing மட்டும் பட்டியை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் லைஃப் வரும், ஏர் கிராக் வராது, எல்லா மழையுமே வந்து தாங்கும். அதுக்காக தான் நம்ம உங்களுக்கு தகவல்லாம் சொல்லிகிட்ருக்கோம். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் வச்சு முடிச்சுட்டு பேப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துரு நண்பர்களே. தேய்ச்சி எடுத்துட்டு அதன் பிறகு தான் வந்து நம்ம ப்ரைமர் அப்ளை பண்ண போகிறோம். அது என்ன ப்ரைமர்னால் சாதா ப்ரைமர்லாம் இல்லை, கண்டிப்பாக இது வந்து waterproofing primer தான். ஏன் வாட்டர் ப்ரூஃபிங்னா நம்ம வந்து waterproofing பட்டி அப்ளை பண்ணிவிட்டு ஏன் நம்ம சாதா ப்ரைமர் அப்ளை பண்ணணும்? நம்ம எக்ஸ்டீரியருக்கு தான் வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். அதனால் waterproofing பட்டியை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு லைஃப் வரும், இல்லை ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும்.
ப்ரைமர் எல்லாமே நீங்கள் எக்ஸ்டீரியரில் ஒரு கோட் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு கலர் ரெண்டு கோட் அப்ளை பண்ணுங்கள். கலர் வந்து நீங்கள் நார்மலாக சைடில் கலர் அப்ளை பண்ணுறத விட இது கொஞ்சம் குவாலிட்டியாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து எக்ஸ்டீரியர் தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷனை தூக்கி கொடுக்கும். அதனால் வந்து இப்போ நம்ம வந்து அப்பெக்ஸ்லாம் வந்து சைடில் போட்டிங்கன்னா அல்டிமா ரேஞ்சில் வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு எலிவேஷன் வந்து ஒரு 4 வருஷமோ 5 வருஷமோ எக்ஸ்ட்ரா சேர்த்து வரும். தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப்.